அஸ்வருடா ஆன்மீக யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த எனது இனிவான பதிவினை தொடர்கிறேன். அன்பு நண்பர்களே, எனது அஸ்வருடா ஆன்மீக யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல ஆதரவு தருங்க. இந்த பதிவினை தொடர்கிறேன். நண்பர்களே, உச்சிஷ்ட கணபதி தெய்வ வசியம், தேவதா வசியம், சர்வகாரிய சித்தி, ராஜவசியம், தனவசியம், தொழில் வசியம், இன்னும் பற்பல லோக விஷயங்களை செய்து தரக்கூடிய ஒரு சக்தி உச்சிஷ்ட கணபதி. இந்த உச்சிஷ்ட கணபதியை வந்து நம்ம வெள்ளி காப்பில் தயார் பண்ணி தரோம். வெள்ளி காப்பு, ஒரு வெள்ளி தாயத்து, உச்சிஷ்ட கணபதி ஆகர்ஷண மை, இது மூணுமே நம்ம வந்து தயார் பண்ணி தரோம். பார்த்தீங்கன்னா இந்த காப்பை நீங்கள் கையில் அணிஞ்சு, தாயத்தை கழுத்தில் அணிஞ்சு, அஞ்சனத்தை நெற்றியில் வச்சு உச்சிஷ்ட கணபதி சித்தி கை மேலே உடனுக்குடனே மூணு நாளில் அனுபவிக்கலாம். உங்களுக்கு எல்லா வகையிலும் இது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து முதல் அடிப்படை. நீங்கள் இந்த காப்பு அணிஞ்சு, தாயத்தை அணிஞ்சு, மையை அணிஞ்சு நீங்கள் பூஜை செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் உச்சிஷ்ட கணபதி சித்தியானதுக்கு அப்புறம் நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்கள் வசியம் பண்ணிக்கலாம். யட்சினி முதல் ஜின்னு, குருளி, குட்டிச்சாத்தான்லேருந்து இன்னும் அமானுஷ்யங்கள் வரைக்கும், தெய்வங்கள்லேருந்து தேவதைகள் வரைக்கும் எல்லாமே நமக்கு வசியமாகி நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும். அதே மாதிரி ஜின்னு, முனி, காட்டேரி, குருளி, குட்டி சாத்தான் இந்த மாதிரியான இன்னும் பற்பல அனைத்து வகையான தெய்வ தேவதைகளையும் நம்ம இந்த உச்சிஷ்ட கணபதியினோட அருளால் நம்ம வசியம் பண்ணிக்கலாம். உச்சிஷ்ட கணபதி தான் ஆணி மூலவேர். அதுக்கு நம்ம மூணே நாளில் உங்களுக்கு உடம்புல ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு கை மேலே பலன் தரக்கூடிய விஷயமா தான் இந்த வெள்ளி காப்பை நம்ம செஞ்சு தரோம். இந்த வெள்ளி காப்போட விலை முப்பதாயிரம் ரூபாய். அதாவது உச்சிஷ்ட கணபதி கஜமுக காப்பு. அகஸ்தியர் வந்து தன்னுடைய நூலில் சொல்லியிருக்கார், கஜமுக காப்பை எப்படி பயன்படுத்தினா விநாயகரோட அருளை பெற்று சகல தேவதைகளை வசியம் பண்ணலாம் அப்படிங்கிற சூட்சுமத்தை சொல்லி கொடுத்ததன் பேரில் தான் அவரோட அனுகிரக ஆற்றலை தான் நம்ம இப்போ வந்து அது காப்பாக ரெடி பண்ணி இப்போ நம்ம வந்து சேல்ஸ் கொடுத்துட்ருக்கோம். தெய்வ உபாசகர்களுக்கு, குறி சொல்கிறவங்களுக்கு, கோவில் பூசாரிகள்லேருந்து அருள்வாக்கு சொல்கிறவங்களிருந்து, இன்னும் பெரிய பெரிய விஐபிகள்லேருந்து, தொழிலதிபர்கள்லேருந்து, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்கள வரைக்கும் எல்லாருக்குமே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம், இதை செஞ்சு கொடுக்குறோம். இதை முழு பலனை அடைஞ்சவங்க என்னிடத்துல நிறைய பேர் இருக்காங்க. ஆகையினால் எனது அஸ்வருடா ஆன்மீக யூடியூப் சேனல் மூலியமாக தேவைப்படும் அன்பர்கள் எனது செல் நம்பர் எழுபத்தி மூணு ஐநூற்றி எண்பத்தெட்டு தொண்ணூத்தாறு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் ஜிபே செஞ்சோம் ஒரு வாரத்தில் பெற்றுக்கொள்ளலாம்.
இது பூஜை செஞ்சு தான் நம்ம கொடுக்குறோம். இதில் சூட்சமான விநாயகருக்கான மூலிகைகள், யந்திரங்கள், மை முறைகள் இதில் எல்லாமே அதில் வச்சு தான் அந்த காப்புக்குள்ளார அடைச்சி தான் கொடுக்குறோம். அது ஒரு சைடு த்ரெட்டு, ரெண்டு சைடில் கன கஜமுகம் இருக்கும். ஒரு சைடு த்ரெட்டாக வச்சு அந்த த்ரெட்டுக்குள்ளார மூலிகை யந்திரங்கள், வெள்ளி யந்திரங்களை உள்ளே வச்சு மூலிகைகளை அடைச்சி மையை உள்ளே வச்சு உங்களுக்கு அது ஆயுசுக்கும் பிரயோஜனப்படுற மாதிரி செஞ்சு தரும். மிகவும் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அந்த விஷயம். தமிழ்நாட்டில் இந்த மாதிரிலாம் யாரும் செஞ்சு கொடுக்க முடியாது. நாம் செய்கிறது ஸ்பெஷலான விஷயம். இதுக்குன்னே சில ஆட்களை வச்சு தான் நம்ம செஞ்சு இதை முறையாக இந்த காப்பை ரெடி பண்ணி தயார் பண்ணி தரோம். வேணுங்கிற அன்பர்கள் என்னை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.